Hello hi, welcome to Vishali Veetu Samayal. இன்றைக்கி என்னோடய சமையலில் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஹெல்த்தியான சத்து மாவு வீட்டிலையே நம்ம எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் கேப்பை. பாருங்கள், நான் இது வந்து ஒரு 1 kg எடுத்திருக்கேன் கேப்பை வந்து. ஸோ 2 தடவை நான் இந்த மாதிரி டாஸ் பண்ணி உங்களுக்கு எடுத்திருப்பேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இது நல்லா வறுத்து எடுத்துடணும். இப்போது ஒரு பெரிய பிளேட் வச்சு இது நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அது நல்லா ஆறணும். ஸோ அதே அளவு நம்ம கம்பு எடுத்திருக்கோம். இதுவுமே ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா உங்களுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். கொஞ்சமாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப அப்படியே பிளாக் ஆகிடும். ஸோ இதையுமே நம்ம இப்போ பொரிஞ்சு எடுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டில் நம்ம அது கூடயே சேர்த்து ஒன்றா கொட்டிடலாம். இப்போது இது க்ரீன் கலர் பாசிப்பயிறு எடுத்திருக்கேன், முழு பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். இது வந்து ½ kg எடுத்திருக்கேன். இதையுமே கலர் மாறுற அளவுக்கு நம்ம இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இது கலர் மாறணும். இப்போ இதையுமே நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். கருப்பு சுண்டல் எடுத்திருக்கோம். கருப்பு சுண்டல் வந்து ஜென்ரலாக பிள்ளைங்க குழந்தைங்க யாருமே வந்து தனியாக வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் சத்து மாவோட சேர்க்கும்போது அவங்க கண்டிப்பாக எடுத்துப்பாங்க. ஸோ இது ரொம்பவே ஹை ப்ரோட்டீன் சன்னா இது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போது இது கூடயே நான் திணை எடுத்திருக்கேன். இந்த திணை வந்து ரொம்பவே நல்லது. ஸோ இதுவுமே நான் ½ kg தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதுவுமே நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதை இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம குதிரைவால் அரிசி எடுத்திருக்கோம். இதுவும் சேர்க்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள், இதையுமே ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாறும், உங்களுக்கு கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் தெரியும். அது பொரிஞ்சு கொடுக்கும்போது நம்ம இந்த மாதிரி மாற்றிக்கலாம். பாருங்கள், ரெட் பீன்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து வெயிட் அதிகமாக கொடுக்கும். ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு இது நீங்கள் கொடுக்கும்போது அவங்களுக்கு நல்லாவே ஈஸியாக வெயிட் கெயின் ஆகிடும். கோதுமை நம்ம எடுத்திருக்கோம். ½ kg கோதுமை எடுத்திருக்கேன். கோதுமை நம்ம சத்து மாவில் சேர்க்கும்போது அதுவுமே உங்களுக்கு ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். ஸோ நல்லா வறுத்தது அதையுமே நம்ம மாற்றிக்கலாம். இது கூடயே நான் ஒயிட் பீன்ஸையுமே சேர்த்துருக்கேன். இதையுமே நல்லா அந்த மாதிரி பாருங்கள், உங்களுக்கு நான் அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போதே உங்களுக்கு கலர் டிஃப்ரென்ஸ் தெரியும். இது பாருங்கள், நான் சாமை எடுத்திருக்கேன். இதுவுமே ½ kg தான். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அதை வறுத்து எடுத்துக்கலாம்.
அடுத்து ஒரு 1/4 கேஜி அளவுக்கு ஒயிட் சுண்டல் எடுத்துக்கலாம். அதையுமே இந்த மாதிரி நல்லா வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். இதில் நான் ஒயிட் சோளம் எடுத்திருக்கேன். இது வந்து வெள்ளை சோளம், ரொம்பவே நல்லது குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்குமே இது ரொம்ப நல்லது, ஹை ப்ரோட்டீன் உள்ளது. இதையுமே ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி வறுத்து அதையும் நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நல்லா ஆறணும் எல்லாமே. இது பாருங்கள், ஒயிட் பீன்ஸு இருக்கிறதுலே இது தாங்க ரொம்பவே சத்தானது. இது சாப்பிடும்போது வெயிட் கெயின் வந்து ரொம்பவே உங்களுக்கு அதிகமாக கொடுக்கும். 200 கிராம் நம்ம ஜவ்வரிசி சேர்த்துருக்கோம். இந்த ஜவ்வரிசியுமே கலர் மாற அளவுக்கு நம்ம வறுத்து இந்த மாதிரி பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம கருப்பு உளுந்து எடுத்திருக்கோம். கருப்பு உளுந்து இடுப்புக்கு ரொம்பவே நல்லது. வெயிட் கெயின்லாம் ரொம்பவே நல்லா கொடுக்கும். கை கால் வலிலாம் உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். அதையுமே வறுத்து இந்த மாதிரி நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இது கூடயே நம்ம ப்ரோட்டீனுக்கு தேவையான ஆல்மண்டு, பாதாம் பருப்பு, அப்புறமா கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக ஏலக்காவும் சுக்கும் இதில் சேர்த்துருக்கோம். சுக்கு சேர்க்குறது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு டைஜஷனை கொடுக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். பாருங்கள், இதுதான் தேவையான இன்க்ரீடியன்ஸ். இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து இப்போது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்க வச்சுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நான் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நல்லாவே நமக்கு இது ரெடியாகி வந்துருச்சு. வாசனையும் ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடையில் வாங்குறத விட வீட்டில் செய்கிறது இன்னுமே ஹெல்த்தி. குழந்தைங்களுக்கும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் இதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நைஸாக நீங்கள் அரைச்சிக்கோங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, tata, bye.